Engage experts insurance agency சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எந்த டாபிக்கை பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம்னா, இப்ப நம்ம இன்சூரன்ஸ் எதுக்கு எடுக்கிறோம்? நம்ம இன்சூரன்ஸ் எடுக்கிறதே நம்மளுக்கு ஒரு சேஃப்டிக்காண்டி, ஒரு பாதுகாப்புக்காண்டி. இப்ப திடீர்னு ஒரு எதிர்பாராத ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் வந்துருச்சு, திடீர்னு அன்எக்ஸ்பெக்டடா ஒரு ஈவெண்ட் ஆயிருச்சுன்னா, அந்த நம்ம வந்து அந்த பினான்சியலா அந்த பேர்டனை நம்ம ஃபேஸ் பண்றதுக்காண்டி தான் நம்ம வந்து இன்சூரன்ஸே எடுக்கிறோம். அப்ப நம்ம எடுத்த அந்த இன்சூரன்ஸோட பெனிஃபிட்டை நம்ம முழுமையா எப்ப தெரிய வரும்னா, ஒரு கிளைம்னு வரப்பதான் நம்மளுக்கு அது தெரிய வரும். அந்த மாதிரி கிளைம் கிளைம்னு வரப்பதான் நம்ம எடுத்த அந்த இன்சூரன்ஸ் கம்பெனியோட சர்வீஸே நம்மளுக்கு தெரிய வரும். அந்த மாதிரி கிளைம்னு வர நேரத்துல எல்லா பாலிசியுமே வந்து ரிஜெக்ட் ஆகாது, ஒரு சில பாலிசிகள் வந்து ரிஜெக்ட் ஆகும். ஏன் அப்ப நம்மளோட பாலிசி வந்து கிளைம் வந்து ரிஜெக்ட் ஆகுது அப்படின்றது நம்மளுக்கு ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கா இருக்கும். அந்த உங்களோட கேள்விகளுக்கு இந்த வீடியோ ஒரு தெளிவான ஒரு தீர்வா இருக்கும். இன்னைக்கு நாங்க டிஸ்கஸ் பண்ண போற டாபிக்கே வந்து பாத்தீங்கன்னா, ஏன் வந்து பாலிசிஸ் எல்லாம் வந்து ரிஜெக்ட் ஆகுது அந்த மாதிரிதான். இப்ப நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மூணு இன்சூரன்ஸ் வந்து ரொம்ப ஒரு இம்பார்ட்டான இம்பார்ட்டன்டான இன்சூரன்ஸ். ஃபர்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா life insurance, health insurance, motor insurance. இப்ப இந்த இன்சூரன்ஸ் பாலிசி எல்லாம் நம்ம எடுத்திருப்போம். ஆனா நம்ம வந்து கிளைம்னு வர சில சமயத்துல நம்ம பாலிசி வந்து ரிஜெக்ட் ஆயிருது. அப்ப அதுக்கெல்லாம் என்ன காரணங்களா இருக்கும்? நம்ம பாலிசி ரிஜெக்டே ஆகாம இருக்கிறதுக்கு நம்ம என்னென்னலாம் நம்ம கடைபிடிக்கணும், அந்த மாதிரி ஒரு தெளிவான விளக்கத்தை ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான் இது. முழுக்க முழுக்க ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். எங்க சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட கிளைம் ரிஜெக்ட் ஆகாம இருக்கிறதுக்கு நீங்க என்னென்னலாம் செய்யணுன்றதை நானும் என் ஹஸ்பண்டும் டிஸ்கஸ் பண்ண போறோம். இப்ப நீங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்ப இன்சூரன்ஸை பொறுத்த வரைக்கும் மூணு இன்சூரன்ஸ் வந்து மெயின் வந்து life insurance, health insurance, motor insurance. இப்ப ஃபர்ஸ்ட் ஒன் வந்து Life insurance. அதுல நிறைய பாலிசிஸ் எல்லாம் இருக்கு. அதெல்லாம் நம்ம எடுக்கிறப்ப எதனால ஒரு சில நேரம் வந்து ரிஜெக்ட் ஆகுது பாலிசி, அதுக்கெல்லாம் காரணங்கள் என்னவா இருக்கும், அதை பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
லைஃப் இன்சூரன்ஸ்ல வந்து முக்கியமான ஒரு நம்ம வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய வந்து Term இன்சூரன்ஸ் தான். ஏன்னா Term இன்சூரன்ஸ் அப்படின்றது வந்து நம்ம வந்து ஒரு இப்போ ஒரு ஒரு பிரெட் வின்னர் எடுக்கிறாரு, ஒரு ஃபாதர் எடுக்கிறாரு, அவர் இல்லாத நேரத்துல தான் அவங்க ஃபேமிலியில இருக்கிறவங்க அந்த பாலிசியை போய் கிளைம் பண்ணுவாங்க. ஸோ அதுல வந்து மேக்சிமம் ப்ராப்ளம் வந்து லைஃப் இன்சூரன்ஸ்ல ஃபேஸ் பண்றது வந்து Term இன்சூரன்ஸ்ல தான் ஃபேஸ் பண்றாங்க. ஸோ அதை பத்தி நான் ஃபர்ஸ்ட் நான் சொல்றேன். அதுக்கப்புறம் வந்து மற்ற நம்ம சேவிங்ஸ் பிளானு, இப்ப ரிட்டையர்மெண்ட் பாலிசிஸ், அந்த மாதிரி பாலிசிஸ்லாம் வந்து எப்படி, அதை பத்தியும் நான் வந்து ஒன் பை ஒன்னா நான் சொல்றேன். இப்ப Term இன்சூரன்ஸ்ல மோஸ்ட்லி வந்து என்ன மாதிரி ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுவாங்கன்னா, இப்ப இந்த மாதிரி இப்ப பிரெட் வின்னர் வீட்டுல ஒரு ஏர்ன் பண்ணிட்டு இருக்கிற மெம்பர் இல்லாத நேரத்துல Term இன்சூரன்ஸ் வந்து கிளைம் பண்றதுக்கு போவாங்க. ஒரு சில நேரத்துல Term இன்சூரன்ஸ் இருக்கிறதே வந்து ஃபேமிலிக்கு தெரியாது, அதுவே ஒரு பிரச்சனை.
உம்
ஸோ நான் ஃபர்ஸ்ட் என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்க Term இன்சூரன்ஸ் எடுத்திருக்கீங்க அப்படின்னா ஃபேமிலியில முக்கியமான இப்போ உங்களோட ஒய்ஃபுக்கோ இல்ல உங்களோட முக்கியமா உங்களோட பெரிய பிள்ளைங்க இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு ஜஸ்ட் இன்ஃபார்ம் பண்ணி வைங்க, பாலிசி டாக்குமெண்ட் எங்க இருக்கு அப்படின்றதெல்லாம் சொல்லி வைங்க.
இன்ஃபார்ம் பண்ணுங்க கண்டிப்பா.
கிளைம் பண்ணும்போது வந்து அதுல நீங்க நாமினி வந்து போட்டிருப்பாங்கல்ல, இப்ப ஒய்ஃபை நாமினியா போட்டிருக்காங்க அப்படின்னா அவங்களோட ஐடி ப்ரூஃப்ல என்ன மாதிரி பேரு, டேட் ஆஃப் பர்த்ல என்ன இருக்கோ எக்ஸாக்டா அதே மாதிரி நாமினி நாமினில போட்டிருக்கணும், பாலிசி டாக்குமெண்ட்ல போட்டிருக்கணும்.
இப்போ நம்ம கிளைம் பண்ண போகும்போது அந்த டாக்குமெண்ட்டுக்கும் இவங்க கொடுக்குற ஐடி ப்ரூஃபுக்கும் வந்து டிஃபரன்ஸ் இருக்கு அப்படின்னா கிளைம் வந்து உடனே வந்து தர மாட்டாங்க. ஸோ நீங்க தான் அந்த பர்சனா, நீங்க தான் அந்த நாமினியா அப்படின்றத வந்து ப்ரூவ் பண்ண சொல்லுவாங்க.
ம்.
ரெண்டாவது என்னன்னா, நிறைய ஃபேமிலிஸ்ல வந்து இப்போ டிவோர்ஸ்லாம் ஆயிருது.
ம்.
அஹ் இப்ப அவங்களெல்லாம் வந்து நான் ஏற்கனவே அவங்கள நாமினியா போட்டிருக்காங்க அப்படின்னா நீங்க அந்த நாமினிலாம் வந்து சேஞ்ச் பண்ணணும். உங்களோட பசங்க பேருக்கோ இல்ல திரும்ப அவங்க மேரேஜ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த மேரேஜ் புதுசா அவங்க வந்திருக்கிற ஒய்ஃப் அவங்க பேர்ல வந்து பேரை வந்து கரெக்டா அவங்களோட ஐடி ப்ரூஃப்ல அவங்க ஆதார் கார்டுல இந்த மாதிரி என்ன பேர் போட்டிருக்கோ அந்த பேரை வந்து போட்டு வச்சுக்கோங்க. அதே மாதிரி மெடிக்கல் ரீசன்ஸ்க்காக ஒரு சிலது வந்து கிளைம் வந்து ரிஜெக்ட் பண்ணுவாங்க. இப்ப வந்து ஒரு அனானமஸா இருக்கு, இறந்து போனதே வந்து காரணமே தெரியல அப்படின்ற மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து ஆஹ் அதுக்கும் வந்து ரிஜெக்ட் பண்றது.
ம். சூசைட் மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டாங்கன்னா ரிஜெக்ட் ஆயிடும் பாலிசி.
ஆமா, அதெல்லாம் வந்து அதுக்கு அது வந்து கிளைம் ஆகும்.
ம்.
பட் ஆனா பாலிசி எடுத்தோடனே முதல் ஒரு வருஷத்துக்கு அந்த சூசைடு அந்த மாதிரி இதுக்கெல்லாம் கிளைம் தர மாட்டாங்க.
ம்.
பட் வந்து பொதுவாகவே வந்து கொஞ்சம் வந்து இதை ஃபுல்லாவே இப்போ ஆக்சிடென்ட் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து போலீஸ் கேஸா இருக்கும், அதெல்லாம் வந்து செக் பண்ணி எஃப்ஐஆர் அந்த மாதிரி டீடைல்ஸ் எல்லாம் செக் பண்ணி கிளைம்ஸ் வந்து கொடுப்பாங்க. இப்போ ஐஆர்டிஏ நாம்ஸ் பிரகாரம் ஒரு த- இந்த Term insurance claim வந்து தேர்ட்டி டேஸ்க்குள்ள கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு நாம்ஸ் இருக்கு. பட் கேஸ் டு கேஸ் பேசிஸ்ல அது வந்து டைம் வந்து கொஞ்சம் ஆகும். முக்கியமா நீங்க ப- இத தெரிஞ்சுக்க வேண்டியது பாலிசி டாக்குமெண்ட்டை நாமினிக்கு க- நீங்க வந்து இன்ஃபார்ம் பண்ணணும். அதே நேரத்துல அவங்களோட ஐடி ப்ரூஃப் எல்லாமே மிஸ்மேட்ச் ஆகாம வந்து பாத்துக்கணும். கிளைம் வந்து கரெக்டா இன்டிமேட் பண்ணணும். இப்ப இந்த மாதிரி இப்ப இறந்துட்டாங்க அப்படின்ற விஷயத்த வந்து கரெக்டா வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளார அந்த இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு இன்ஃபார்ம் பண்ணி அந்த ஒரிஜினல் பாலிசி டாக்குமெண்ட் அதெல்லாமே கொடுத்து வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணி வாங்கிக்கலாம். இப்ப நீங்க யார் மூலியமா வாங்குனீங்களோ அவங்களுக்கு இன்டிமேட் பண்ணி அவங்களும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கல்ல. இப்ப நீங்க ஒரு ஏஜென்ட் மூலியமா பேங்க் மூலியமா வாங்கியிருப்பீங்க, அவங்களுக்கு நீங்க இன்டிமேட் பண்ணீங்க அப்படின்னா அவங்க கூட உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க.
ம். சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்ப Term இன்சூரன்ஸ் பொறுத்த வரைக்குமே பாலிசி அந்த எடுத்தவர் இல்லாத நேரத்துல தானே அது கிளைம்ன்றதுக்கே போகும்.
கிளைம் போ ஆமா,
இப்ப ட- நீங்க வந்து மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் ஒய்ஃப் நாமினி இதெல்லாம் சொல்றீங்க. சில பேர் வந்து மேரேஜுக்கு முன்னாடியே வந்து Term இன்சூரன்ஸ் எடுத்திருப்பாங்கல்ல.
அவங்க பேரண்ட்ஸை நாமினியா போட்டிருப்பாங்க, நீங்க வந்து நாமினியை சேஞ்ச் பண்ணிடணும்.
ஆஹ் அப்ப மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் அப்டேட் பண்ணணும்.
ஆமா, இப்ப நாமினி இறந்து போயிட்டாங்க, பாலிசி ஹோல்டருக்கு முன்னாடியே நாமினி இறந்து போயிட்டாங்கன்னா நடக்கிறது வாய்ப்புகள் இருக்கு.
ஆஹ் ஆஹ் சம்டைம்ஸ் அந்த மாதிரி எதிர்பாராத விதமா நடக்கும். ஆஹ்
நாமினியை வந்து நீங்க திரும்ப சேஞ்ச் பண்ணி வைக்கணும் பாலிசியில.
சேஞ்ச் பண்ணி கண்டிப்பா வச்சிடணும்.
ஏன்னா நீங்க பாலிசி வந்து போடுறது பெரிய விஷயம் கிடையாது. Term இன்சூரன்ஸ் போட்டுட்டீங்கன்னா அந்த டாக்குமெண்டேஷன் பார்ட்ல தப்பு பண்ணாதீங்க. சோ இந்த இவ்வளவுதான் ப்ரொசீஜர். ஸோ நீங்க இன்ஃபார்ம் பண்ணுங்க.
அதே மாதிரி ஃபேமிலிக்கு கண்டிப்பா இன்ஃபார்ம் பண்ணணும் பாலிசி எடுத்திருக்கத.
ஆமா,
இப்ப நீங்க ஐஆர்டிஏ பத்தி சொன்னீங்க. ஐஆர்டிஏனாவே நிறைய பேருக்கு என்னன்னு தெரியாம இருக்கும்.
இன்சூரன்ஸ் ரெகுலேட்டரி டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப வந்து பேங்க் இதெல்லாமே Reserve Bank of India R B I control இருக்கிற மாதிரி இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் எல்லாருமே ஐஆர்டிஏ, இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு அத்தாரிட்டி, அந்த டிபார்ட்மெண்ட் கீழே தான் இது வந்து இருக்கு.
ம். ஓ.
ஐஆர்டிஏ கண்ட்ரோல் பண்ணுது. இது போக வந்து இன்சூரன்ஸுக்கு ஓம்பட்ஸ்மேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு இருக்கு, அவங்க கண்ட்ரோல் பண்றாங்க. இது போக கன்சியூமர் கோர்ட் இருக்கு.
சோ நமக்கு கிளைம் வந்து கரெக்டா தரல அப்படின்னா நம்ம வந்து ஐஆர்டிஐக்கு நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணலாம், ஓம்பட்ஸ்மேனுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணலாம், கன்சியூமர் கோர்ட்டுக்கும் போய் கேஸ் கூட நம்ம போடலாம்.
ஆ நம்ம நம்ம சைடு கரெக்டா இருக்குன்ற பட்சத்துல ம்
கரெக்டா இருக்கு, கிளைம் தர மாட்டாங்க அப்படின்னா நம்ம போய் வந்து அப்பீல் பண்ணி கேஸ் போடுறதுக்கு நிறைய வந்து அமைப்புகள் இருக்கு.
நைன்டி நைன் பர்சன்டேஜ் கரெக்டா கொடுத்துருவாங்க எல்லா இன்சூரன்ஸ் கம்பெனியுமே.
ஆமா, நீங்க வந்து இன்சூரன்ஸ் எடுக்கும் போது கரெக்டா எடுங்க.
சம்டைம்ஸ் ஏதாவது
நீங்க எடுக்கிற யார் மூலியமா எடுக்கிறீங்களோ அவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்.
ஆஹ் கண்டிப்பா எல்லா டீடைல்ஸும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பாலிசி எடுக்கணும்.
ஆமா, பாலிசி எடுக்கிறது நல்லது.
இப்ப Term இன்சூரன்ஸ் சொல்லிட்டீங்க. இப்ப லைஃப் இன்சூரன்ஸ்லயே பாத்தீங்கன்னா யூலிப் இருக்கு, என்டோமெண்ட் பாலிசிஸ் இருக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் எல்லாம் இருக்கு.
ம்
அதெல்லாம் எடுக்கிறப்ப நம்ம எப்படி நம்மளோட பாலிசி ரிஜெக்ட் ஆகாம இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்?
அது வந்து மேக்சிமம் அதுல வந்து ப்ராப்ளம்ஸ் ரொம்ப கம்மியா தான் வருது.
ஓ
அதுல வந்து நம்ம நாமினியும் நான் சொன்ன மாதிரி நாமினியை வந்து கரெக்டா அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க.
ம்
சப்போஸ் அவர் இல்ல அப்படின்னா நாமினிக்கு அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி ஐடி ப்ரூஃப் கேட்பாங்க. அவங்க ஐடி ப்ரூஃப்ல என்ன பேர் இருக்கோ அதே பேரு பாலிசி டாக்குமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. வேற நீங்க அந்த பேங்க் அக்கௌண்ட் டீடைல்ஸ் எல்லாமே கரெக்டா நீங்க கொடுத்துருக்கணும். ஏன்னா சேவிங்ஸ் பிளான் எடுத்திருக்கிறீங்க, யூலி பிளான் எடுத்திருக்கிறீங்க அப்படின்னா திரும்ப உங்க அக்கௌண்ட்டுக்கு தான் அந்த மெச்சூரிட்டி அமௌண்ட் கொடுப்பாங்க.
ம்
ஸோ அந்த பேங்க் அக்கௌண்ட்லாம் வந்து கரெக்டா கொடுத்துருக்கீங்களான்னு பாருங்க. பேங்க் அக்கௌண்ட் சேஞ்ச் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை அப்டேட் பண்ணிக்கோங்க.
ஓ
உங்களோட இமெயில் ஐடி, ஃபோன் நம்பர்லாம் பாலிசியில வந்து கரெக்டா அப்டேட் பண்ணி அப்பதான் உங்களுக்கு வந்து அந்த அப்டேட்டட் இன்ஃபர்மேஷன் வந்து ரெகுலரா வந்து உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும்.
அப்படி நம்ம மொபைல் நம்பர் மாத்தினாலும் எதனாலும் நம்ம இன்ஃபார்ம் பண்ணணும், அப்டேட் பண்ணி வச்சுக்கணும் பேங்க் அக்கௌண்ட் டீடைல்ஸ் எல்லாமே.
ஆமா, இன்ஃபார்ம் பண்ணி அப்டேட் பண்ணி வச்சுக்கணும்.
இப்ப நெக்ஸ்ட் வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் மெயின் டாபிக், இது மெயின் இன்சூரன்ஸ். இது வந்து இப்ப இந்த இன்சூரன்ஸ்ல தான் மோஸ்ட்லி நிறைய ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுவாங்க கிளைம்னு வரப்ப.
ம்
நாங்க வந்து பாலிசி எடுத்திருக்கோம், ஆனா வந்து நிறைய எங்களுக்கு பாலிசிக்கு மேல நாங்க சம்மர்ஸுக்கு மேல எங்களுக்கு கிளைம் வந்துருச்சு, தரமாட்டுறாங்க கம்பெனில இருந்து, அந்த மாதிரி எல்லாம் நிறைய கஸ்டமர் நம்மள்ட்ட கேக்குறாங்கல்ல.
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
உம்
ஹெல்த் இன்சூரன்ஸ்ல வந்து ரெண்டு டைப் ஆஃப் கிளைம் இருக்குல்ல. இப்போ வந்து கேஷ்லெஸ் ஹாஸ்பிட்டல்ல போய் நம்ம டைரக்டா அட்மிட் ஆகி நம்ம ட்ரீட்மெண்ட் பண்றது ஒரு டைப் ஆஃப் கிளைம்.
உம்
ரீஇம்பர்ஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு கிளைம் இருக்கு. இப்ப கேஷ்லெஸ்ல நம்ம போய் ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது ஸோ ஹெல்த் இன்சூரன்ஸ் நீங்க எடுக்கும்போது வந்து அந்த நம்ம கரெக்டா அந்த ஏற்கனவே என்ன டிசீஸ் இருக்கு, ஒரு குறிப்பிட்ட டிசீஸ் நமக்கு இருக்குன்னா அது எத்தனை நாள் நம்ம வெயிட் பண்ணணும், அந்த இனிஷியல் வெயிட்டிங் பீரியட் எத்தனை, எவ்வளவு எத்தனை வருஷங்கள், எத்தனை மாதங்கள், அதே மாதிரி ப்ரீ எக்ஸிஸ்டிங் டிசீஸ்க்கு எத்தனை எவ்வளவு வெயிட்டிங் பீரியட் இருக்கு அப்படின்ற விஷயங்கள்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ இப்போ நம்ம அந்த வெயிட்டிங் பீரியட்ல இருக்கக்கூடிய டிசீஸ்க்கு போய் நம்ம வந்து கேஷ்லெஸ்ல அட்மிட் ஆனாலும் சரி, ரீஇம்பர்ஸ்மெண்ட்ல அட்மிட் ஆனாலும் சரி, அதுக்கு வந்து கிளைம் வந்து தர மாட்டாங்க.
உம்
கரெக்டா அதுக்குரிய வெயிட்டிங் பீரியட்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து கிளைம் வந்து கொடுப்பாங்க.
உம்
இதுல மேஜரா என்ன மாதிரி ப்ராப்ளம் வரும் அப்படின்னா, அந்த பாலிசியை வந்து மோஸ்ட்லி கஸ்டமர்ஸ் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க மாட்டாங்க. இப்ப சுகர் இருக்கு அப்படின்றத அவங்க வந்து உடனே கிளைம் பண்ணலாம், நான் பாலிசி எடுத்துட்டா உடனே எனக்கு வந்து ஒரு அடுத்த வாரமே போய் சர்ஜரி பண்ணிக்கலாம், ஒரு மாசத்துல ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஒரு சில பேர் வந்து சேல்ஸ் பண்றதுக்காக வந்து தப்பான இன்ஃபர்மேஷன்ஸும் சொல்லிடுறாங்க.
கண்டிப்பா. ஆஹ்
எந்த ஒரு இன்சூரன்ஸ் இந்தியால இருக்கக்கூடிய எந்த ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனியுமே பாலிசி எடுத்தோடனே உடனே வந்து கிளைம் வந்து தரமாட்டாங்க. ஒன்லி ஃபார் எமர்ஜென்சி பர்பஸ். இப்போ ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருச்சு, ஒரு எமர்ஜென்சியா ஒரு ட்ரீட்மெண்ட் வந்து பண்ணணும் அப்படின்ற மாதிரி பர்பஸ்க்கு வேணா அவங்க கொடுப்பாங்க.
ம்.
ஏற்கனவே வந்து ஒரு டிசீஸ் இருக்கு, ஒரு ப்ரீ எக்ஸிஸ்டிங் டிசீஸ் சொல்லுவாங்க, அதுக்கெல்லாம் வந்து கண்டிப்பா ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ நாலு வருஷமோ வெயிட்டிங் பீரியட்னு சொல்லுவாங்க.
வெயிட்டிங் பீரியட்
அதே மாதிரி குறிப்பிட்ட டிசீஸ், ஒரு சில டிசீஸே இருக்கு, ஒரு முப்பது முப்பத்தஞ்சு டிசீஸ்க்கு பாத்தீங்கன்னா ரெண்டு வருஷம் கண்டிப்பா வெயிட் பண்ண சொல்லுவாங்க.
வெயிட்டிங் பீரியட்
சோ இது எல்லாமே நம்ம போய் கிளைம் பண்ணோம்னா கிளைம் வந்து கிடைக்காது,
அதுக்காண்டி நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணி அந்த எக்ஸ்பென்சஸ் வந்து நம்ம கிளைம் பண்ண முடியாது.
கிளைம் பண்ண முடியாது. சோ என்னன்னா நம்ம அந்த அந்த வெயிட்டிங் பீரியட் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து தாராளமா கிளைம் பண்ணிக்கலாம். அப்போ நமக்கு என்ன மாதிரி பிரச்சனை ஃபேஸ் பண்ணுவாங்கன்னா, கிளைம் வந்து கொஞ்சம் தான் வந்திருக்கு, எனக்கு வந்து நிறைய பில் வந்திருக்கு, அந்த மாதிரி இருக்கும்.
ம்.
அந்த கேஷ்லெஸ் ஹாஸ்பிட்டல்ல அவங்க அவங்க வந்து என்ன மாதிரி டைஅப் வச்சிருக்காங்க அப்படின்றதெல்லாம் வந்து பார்க்கணும். ஸோ யார் மூலியமா நீங்க இன்சூரன்ஸ் எடுக்கிறீங்களோ அவங்க கிட்ட வந்து உங்களோட அந்த இன்சூரன்ஸோட அந்த பாலிசியோட கவரேஜ் எல்லாம் கேட்டு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ரூம் வந்து எவ்வளவுக்குள்ள நம்ம எடுக்கலாம், அதே மாதிரி ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட்டுக்கும் வந்து எவ்வளவு வந்து மேக்சிமம் சீலிங் எவ்வளவு இருக்கு அப்படின்ற விஷயங்கள்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
ம்.
ஒன்னொன்னு நீங்க இருக்கக்கூடிய டவுன்ல எந்த ஹாஸ்பிட்டல் நல்ல ஹாஸ்பிட்டல், எங்க வந்து நல்ல இந்த இன்சூரன்ஸை யூஸ் பண்ணா எங்க நமக்கு பெனிஃபிட் அதிகம் அப்படின்றதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆனா இந்த மாதிரி பிரச்சனைகள் தான் இருக்கும். இப்ப போறோம் நம்ம கேஷ்லெஸ் அட்மிட் ஆகுறோம் அப்படின்னா அந்த இடத்துல அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி டைஅப்ல இல்ல அப்படின்னா நம்ம ரீஇம்பர்ஸ்மெண்ட் தான் பண்ண முடியும்.
நெட்வொர்க் இல்லாத ஹாஸ்பிட்டல்ல.
நெட்வொர்க் இல்லாத ஹாஸ்பிட்டல்.
ம்.
இப்ப நம்ம என்ன பண்ணணும்னா அந்த ப்ரீ ஆத்தரைசேஷன் வாங்கணும்.
ம்.
அந்த இப்ப அந்த ஆத்தரைசேஷன் வாங்கணும். பிளஸ் நம்ம வந்து நம்ம பில் பே பண்ணிட்டு அந்த நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ண அந்த டிஸ்சார்ஜ் சம்மரி, பில்லு இது எல்லாத்தையும் வாங்கி நம்ம வந்து இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு அனுப்பி நம்ம வந்து கிளைம் பண்ணணும். பட் நம்ம இந்த இடத்துல ட்ரீட்மெண்ட் போறோம், நம்ம வந்து கிளைம் பண்ண போறோம் அப்படின்றத டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளார இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு கண்டிப்பா இன்ஃபார்ம் பண்ணணும்.
கண்டிப்பா இன்ஃபார்ம்.
நீங்க வந்து கேஷ்லெஸ்ல நீங்க போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் சரி, ரீஇம்பர்ஸ்மெண்ட்ல ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் சரி, இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு நான் ட்ரீட்மெண்ட் எடுக்க போறேன் அப்படின்றத டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளார இன்ஃபார்ம் பண்ணணும்.
நீங்க பாலிசி ஹெல்த் இன்சூரன்ஸ் வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க இன்ஃபார்ம் பண்ணணும்.
இன்ஃபார்ம் பண்ணிருங்க.
ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆன உடனே ஒன்னு ஒரு நாளைக்குள்ளேயே கண்டிப்பா நீங்க பண்ணிருக்கணும்.
ஆமா, பிளஸ் வந்து இப்ப நீங்க யார் மூலியமா எடுத்தீங்களோ அவங்களுக்கு அப்டேட் பண்ணி அவங்க பாலிசியில இருக்க என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்றத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க.
ம்.
முடிஞ்ச அளவுக்கு ஒரு நல்ல ஹாஸ்பிட்டலா போங்க. உங்களோட சிட்டில இருக்கிறதுலே ஒரு நல்ல ஹாஸ்பிட்டலா நீங்க இப்ப இப்ப நம்ம EngageXperts பொறுத்த அளவுக்கு இப்ப நம்ம கிட்ட ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்கிறாங்கன்னா நம்மளே வந்து ஒரு சில ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவோம். நம்ம ஒரு லிஸ்டே கொடுத்துருவோம். இப்ப எந்தெந்த ஊர்ல என்னென்ன ஹாஸ்பிட்டல் வந்து டைஅப்ல இருக்கு, என்னென்ன ட்ரீட்மெண்ட்டுக்கு எங்கெங்கெல்லாம் நம்ம வந்து போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சஜஷன் கொடுத்துருவோம்.
ம்.
ஸோ நீங்க யார் மூலியமா எடுக்கிறீங்களோ அவங்க கிட்டயும் நீங்க வந்து இந்த மாதிரி கேட்டு வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கும். இப்போ வந்து பாலிசியில வந்து அந்த ரூம் ரெண்ட் கவரேஜ் கம்மியா இருக்கும்.
ரூம் வந்தா ரூம் ரெண்ட் தான் பிரச்சனையா வரும்.
ஆமா, அவங்க வந்து இவங்க இப்ப இருக்கிறது பாலிசியில வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மூவாயிரம் ரூபாய் தான் கவரேஜ் இருக்கும்.
ம்.
நீங்க போய் ஒரு ஆறாயிரம் ரூபாய் ரூம்ல இருந்தீங்கன்னா உங்களுக்கு இன்சூரன்ஸ் கம்பெனில இருந்து மூவாயிரம் ரூபாய் தான் கொடுப்பாங்க. பாக்கி இருக்கிற அமௌண்ட்டை நீங்க தான் வந்து பே பண்ற மாதிரி இருக்கும்.
ம். நீங்க தான் பே பண்ணணும்.
இன்சூரன்ஸ்ல எவ்வளவு கவர் ஆகுது அப்படின்றத தெரிஞ்சுக்குங்க. அந்த கவர் ஆகுற அமௌண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்க ரூம்ஸ் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க வந்து பிளான் பண்றதுக்கு கரெக்டா இருக்கும். ஏன்னா இப்போ இந்த மாதிரி இல்ல இந்த மாதிரி எனக்கு வந்து இப்போ எனக்கு மூவாயிரம் ரூபாய் தான் இருக்கு, நாலாயிரம் ரூபாய் தான் இருக்கு, இல்ல எனக்கு ஒரு பெரிய ஒரு பட்ஜெட் உள்ள ரூமுக்கு நான் போறேன் அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஆயிரம் ரூபாய் நீங்க பே பண்ணணும்ன்றது உங்களுக்கு தெரிய வரும், முன்னாடியே தெரிய வரும். ஸோ இது எல்லாமே நீங்க வந்து டிஸ்கஸ் பண்ணி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பாலிசில எது கவர் ஆகும் எது கவர் ஆகாது அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்க மாவட்டத்துல எந்தெந்த ஹாஸ்பிட்டல்ல நீங்க எடுத்திருக்கிற இன்சூரன்ஸ் கம்பெனி டைஅப் வச்சிருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
நீங்க வந்து பாலிசி ஒரு ஏஜென்ட்டோ இல்ல ஒரு கம்பெனிலயோ சொல்றாங்க, பேங்க்ல சொல்றாங்கன்னு சொல்லி டக்குன்னு பாலிசி எடுக்காம எல்லா விவரங்களையுமே நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கணும். எங்களோட EngagExperts Insurance ஏஜென்சியை பொறுத்த வரைக்குமே நிறைய கஸ்டமர்ஸ் எங்கள்கிட்ட எடுத்திருக்காங்க. அவங்க கிளைம்னு வரப்ப எங்கள்கிட்ட கரெக்டா இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. நாங்க வந்து எங்களால முடிஞ்ச வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நல்ல கைடன்ஸ் கொடுத்து அவங்களோட கிளைம் ஃபுல்லா செட்டில்மெண்ட் ஆகுற வரைக்குமே நாங்க கரெக்டா அவங்களுக்கு இருந்து சப்போர்ட் பண்ணுவோம். அதான் எங்களோட ஏஜென்சியை பொறுத்த வரைக்குமே ரொம்ப ஒரு பெரிய ஹைலைட்டான விஷயம். ஹெல்த் இன்சூரன்ஸை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப அதுல வந்து ரெகுலரா கஸ்டமர் என்கிட்ட கேட்கிற கொஸ்டின் என்னன்னா, ஒரு எமர்ஜென்சி டைமா இருக்கும், எமர்ஜென்சி சுச்சுவேஷனா இருக்கும். அப்போ போய் நம்ம வந்து நெட்வொர்க் ஹாஸ்பிட்டல் எல்லாம் செக் பண்ணிட்டு இருக்க முடியுமா? பக்கத்துல என்ன இருக்கோ அதுல தானே போய் அட்மிட் ஆக முடியும். அப்ப அந்த டைம்ல நம்ம எப்படி வந்து மேனேஜ் பண்றது? அட்மிட் ஆனோடனே நம்ம இன்ஃபார்ம் பண்ணணுமா?
இல்ல எமர்ஜென்சி டைமுக்கு வந்து நீங்க கண்டிப்பா பக்கத்துல இருக்கிற நல்ல பெரிய, ஏன்னா எமர்ஜென்சிக்கு இப்ப நீங்க அட்மிட் ஆகும்போது நீங்க சின்ன ஹாஸ்பிட்டலுக்கு போக கூடாதுல்ல.
ஆஹ்
ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஒரு பெரிய ஒரு கார்டியாக் ப்ராப்ளம் அப்படின்னா நீங்க ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் தான் கண்டிப்பா போவீங்க.
உம்
சோ அந்த ஹாஸ்பிட்டல் வந்து கண்டிப்பா டைஅப் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நீங்க போகும்போதே ஜஸ்ட் நீங்க வந்து அந்த இன்சூரன்ஸ் கம்பெனியோட டோல் ஃப்ரீ நம்பர்லயோ நீங்க யார் மூலியமா இன்சூரன்ஸ் எடுத்தீங்களோ அவங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு இன்ஃபார்ம் பண்ணுங்க, ஒரு எமர்ஜென்சி ஆயிருச்சு, இந்த மாதிரி இந்த ட்ரீட்மெண்ட் நாங்க போறோம் அப்படின்னு சொல்லுங்க.
இன்ஃபார்ம் பண்ண.
முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஹெல்த் இன்சூரன்ஸ் கார்டை வந்து ஒரு போட்டோ எடுத்து உங்க போன்ல கூட வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க போற இடத்துல நீங்க அதை காட்டினா கூட அவங்களுக்கு அந்த கேஷ்லெஸ் ஃபெசிலிட்டி இருந்துச்சு அப்படின்னா நீங்க வந்து அவைல் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த பாலிசி நம்பரு இது எல்லாமே வந்து கண்டிப்பா வந்து உங்களுக்கு தேவைப்படும். ஸோ அந்த மாதிரி போன்ல கூட நம்ம வந்து ஒரு போட்டோ எடுத்து நம்ம வந்து வச்சுக்கலாம். இப்ப பெரிய ஒரு ஹாஸ்பிட்டலா இருக்கு, இப்ப ஒரு டவுன்ல வந்து ஒரு பெரிய ரெண்டு மூணு ஹாஸ்பிட்டல் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அந்த ஹாஸ்பிட்டல்ஸ்ல எல்லாமே டைஅப்ல தான் வச்சிருப்பாங்க.
இப்ப எல்லா இன்சூரன்ஸ் கம்பெனியும் மோஸ்ட்லி டைஅப்பா இருக்காங்க.
மோஸ்ட்லி டைஅப் பண்ணிடுறாங்க. நீங்க எடுக்கிற ஹெல்த் இன்சூரன்ஸுமே நல்ல பெரிய கம்பெனியா நல்ல கம்பெனியா பார்த்து எடுங்க.
பார்த்து எடுங்க.
ஸோ அதுதான் முக்கியம். பேர் தெரியாத கம்பெனி அந்த மாதிரி போகாம நல்ல பாப்புலரான கம்பெனி, பிரீமியம் மட்டும் கம்மியா இருக்கு அப்படின்ற மாதிரி பார்க்காம ஒரு நல்ல நம்ம நம்ம போனோம்னா நமக்கு வந்து நல்ல சர்வீஸ் பண்ணுவாங்களா, ஆஹ் இப்ப நீங்க வந்து நமக்கு நல்ல இந்த பாலிசி எல்லாம் கரெக்டா நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி கரெக்டா நம்மளை கைட் பண்ணுவாங்களா அப்படின்றத பாருங்க.
உம்
சோ அதே மாதிரி இதுதான் முக்கியமான விஷயம். மேக்சிமம் ஹாஸ்பிட்டல்ஸ்ல யார் வந்து டைஅப் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்றத நீங்க வந்து பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி எடுங்க.
இப்ப இன்சூரன்ஸ் பாலிசியோட நம்ம எடுக்க போறோம்னு பிளான் பண்ணிட்டாமே கிளைம் செட்டில்மெண்ட் ரேஷியோ நம்ம முதல்ல பார்க்கணும். அதான் முக்கியமான விஷயம். அந்த கம்பெனியோட கிளைம் செட்டில்மெண்ட் ரேஷியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நீங்க சூஸ் பண்ணலாம் இந்த கம்பெனி நம்ம செலக்ட் பண்ணலாமான்னு. உங்களுக்கு என்ன டைப் ஆஃப் இன்சூரன்ஸ் தேவைப்பட்டாலுமே நீங்க எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். எல்லா இன்சூரன்ஸுமே நாங்க ஆஃபர் பண்ணிட்டு இருக்கோம். நாங்க நல்லா சப்போர்ட் பண்ணுவோம் உங்களுக்கு.
இப்போ நம்ம வந்து எல்லா பாப்புலர் இன்சூரன்ஸ் கம்பெனியுமே நம்ம டைப்ல தான் இருக்கு.
உம்
ஹெல்த் இன்சூரன்ஸ் பொறுத்தளவுக்கு இப்ப கஸ்டமர்ஸ் ஒரு கு- ஒரு குறிப்பிட்ட இன்சூரன்ஸ் கம்பெனி எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டா கூட நம்ம பண்ண முடியும்.
நம்மளோட வெப்சைட் போய் பாத்தீங்கன்னாவே தெரியும், நிறைய ரிவ்யூ எல்லாம் போட்டிருக்கோம், கஸ்டமர் ரிவ்யூ போட்டிருக்கோம். எங்கள்கிட்ட நிறைய இன்சூரன்ஸ், ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து நல்ல மூவிங். எங்களோட ஏஜென்சியை பொறுத்த வரைக்குமே நிறைய பேர் அது ரிவ்யூலாம் இருக்கு. நீங்க போய் எங்களோட வெப்சைட்டை செக் பண்ணி பாருங்க. இப்ப நெக்ஸ்ட் வந்து மோட்டார் இன்சூரன்ஸ். மோட்டார் இன்சூரன்ஸ்ன்றது பெரிய டாபிக், அதுல நிறைய டைப்ஸ் இருக்கு. இப்ப அதுக்கெல்லாம் எப்படிலாம் வரும் கிளைம் ரிஜெக்ட் ஆகும்?
இப்போ மோட்டார் இன்சூரன்ஸ் அப்படின்றது வந்து பொதுவா two wheeler, four wheeler, அதுல வந்து நம்ம காரையும் எடுத்துக்கலாம், கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ்.
Four wheeler, commercial vehicle.
இப்போ நம்ம பிரைவேட் பர்சனல் பர்பஸ்க்காக யூஸ் பண்ற வெஹிக்கிள்ஸுக்கு ஒரு மாதிரியான ஃபார்மாலிட்டி இருக்கும். இப்போ கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஃபார்மாலிட்டி இருக்கும். இதுல வந்து என்னன்னா, இதுல மெயினா என்ன மாதிரி ப்ராப்ளம்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, கரெக்டா ரெனுவல் பண்ணிருக்க மாட்டாங்க. இப்ப வந்து அஹ், நமக்கு வந்து இப்ப கார் வச்சிருக்கிறீங்க, இன்சூரன்ஸ் வந்து கார் வாங்கும் போது போட்டிருப்பீங்க. இப்ப அதை ப்ராப்பரான டயத்துல வந்து ரெனுவல் பண்ணிருக்க மாட்டாங்க. ரெனுவல் பண்ணாத நேரத்துல ஆக்சிடென்ட் ஆயிருச்சு, இப்ப நம்ம சரி பண்ணிக்கலாம், ஒரு ரெண்டு நாள் தானே இருக்கு, ஒரு நாலு நாள் கழிச்சு பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து அந்த கேப் விடும்போது அந்த டைம்ல ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அதை வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது, கிளைம் பண்ண முடியாது. இப்ப வண்டிக்கு ஏதாவது சின்ன சின்ன டேமேஜ் ஆனா கூட நம்ம போய் வந்து வேலை பார்த்துக்கலாம். இதே நம்ம வந்து போய் யார் மேலேயாவது மோதிட்டோம், இல்ல யாரோட ஒரு ப்ராப்பர்ட்டி மேல மோதிட்டோம், வேற ஒரு கார் மேல மோதி நம்ம கேஸ் போட்டாங்க அப்படின்னா அதை ஹேண்டில் பண்றதுதான் பெரிய ஒரு இஷ்யூ. ஈவன் சின்ன ஒரு டூ வீலர் கூட நீங்க எடுத்துக்கங்க. நீங்க வச்சிருக்கிற டூ வீலரோட மதிப்பு வந்து இருபதாயிரம் தான் இருக்கும். நீங்க போய் வந்து இப்ப யார் மேலேயாவது மோதிட்டீங்க, அவங்க வந்து கேஸ் கொடுத்துட்டாங்கன்னா அவங்க வந்து இப்போ ஒரு நஷ்டஈடு கொடுக்க சொல்றாங்க அப்படின்னா பெரிய சிக்கல்ல போய் மாட்டிக்கும்.
ம்.
ஸோ அதனாலதான் இதுல இன்சூரன்ஸ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இதுல வந்து மெயினா என்ன தவறு பண்றாங்கன்னா அந்த இன்சூரன்ஸை வந்து ரெனுவல் பண்றது கிடையாது. ஸோ அவ நம்ம வந்து அஹ், பழைய வண்டியா இருந்தா தேர்ட் பார்ட்டி மட்டும் ரெனுவல் பண்றாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாம நம்ம வந்து ப்ராப்பரா நம்ம வந்து இன்சூரன்ஸை வந்து ரெனுவல் பண்ணணும். ஒன்னொன்னு வந்து இப்ப கிளே நம்மளோட கிளைமுக்கு வந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து கேட்பாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும்.
ஆமா, டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன தேவைப்படும்?
இப்ப காரு, இப்ப நம்ம பிரைவேட்டா நம்ம யூஸ் பண்ற காருக்கு வந்து இப்ப போய் ஒரு இடத்துல சின்னதா ஒரு டேமேஜ் ஆயிருச்சு அப்படின்னா அதை வந்து விதின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளார மேக்ஸிமம் இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு இன்ஃபார்ம் பண்ணணும். இன்ஃபார்ம் பண்ணிட்டு நம்ம வந்து ஒரு போட்டோ எடுத்து வச்சுக்கலாம். இப்ப வந்து நம்ம ஒரு டிராபிக்ல நின்னுட்டு இருப்போம், பின்னாடி வந்த வண்டி கூட மோதி இருக்கும், இல்ல ஏதாவது ஒரு பஸ் வந்து ஸ்கிராச் பண்ணிட்டு போயிருப்பாங்க, அதை வந்து நம்ம டாக்குமெண்ட் பண்ணி வச்சிருக்கலாம்.
ம்.
பெரிய ஆக்சிடென்டா இருக்கு, பெரிய ப்ராப்ளமா இருக்குன்னா நம்ம வந்து கண்டிப்பா போலீஸ்ல இன்ஃபார்ம் பண்ணி ஒரு எஃப்ஐஆர் வந்து கண்டிப்பா போடணும். மெயினா கிளைம் பண்ணும்போது என்ன கேட்பாங்கன்னா டிரைவரோட அந்த லைசன்ஸ், வண்டியோட ஆர்சி புக்கு, இன்சூரன்ஸ் காப்பி கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த இந்த சம்பவம் எங்க நடந்துச்சு அப்படின்ற ஒ- அதை அந்த ஈவெண்ட்டுக்கு ஏதாவது ப்ரூஃப் இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து கேட்பாங்க. தேர்ட் பார்ட்டி கிளைம் வேற யாராவது பே- மேல போய் மோதிட்டோம் வச்சுட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அது போலீஸ்ல இன்ஃபார்ம் பண்ணி கண்டிப்பா வந்து கேஸ் போடணும். ஸோ அது எல்லாமே வந்து முக்கியம். ஸோ அந்த மாதிரி பெரிய இன்சிடென்டா இருக்கு அப்படின்னா நம்ம வந்து எஃப்ஐஆர் போட்டு இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு நம்ம வந்து இன்ஃபார்ம் பண்ணணும். அதே மாதிரி இப்போ நம்ம இன்சூரன்ஸ் வந்து கிளைம் பண்ணணும் அப்படின்னா உடனே நம்ம இன்ஃபார்ம் பண்ணிடணும். இப்போ ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருச்சு, ஒரு சின்ன டேமேஜ் ஆயிருச்சு, ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு நம்ம இன்சூரன்ஸ் கம்பெனில போய் இந்த இந்த மாதிரி நான் கிளைம் பண்ணணும்னு சொன்னா அதை வந்து மேக்ஸிமம் ரிஜெக்ட் பண்றதுக்குரிய வாய்ப்புகள் இருக்கு.
நம்ம அந்த வெஹிக்கிள் வந்து ரிப்பேரா இருக்கிறப்பயே சொல்லிடணும் அப்படின்றாங்க.
உடனே இன்ஃபார்ம் பண்ணி உடனே இன்ஃபார்ம் பண்ண ஆமா, அதே மாதிரி இதுலயுமே வந்து எப்படி ஹெல்த் இன்சூரன்ஸுக்கு வந்து எப்படி கேஷ்லெஸ் டைஅப் இருக்கோ, கேரேஜுமே வந்து கேஷ்லெஸ் டைஅப் கேரேஜஸ் வந்து நிறைய இருக்கு.
சர்வீஸ் பண்ணதுக்கு அப்புறம் சொல்லக்கூடாது அப்படின்றாங்க.
ஆத்தரைஸ்டு டீலர்ஸ், ஆமா, ஆத்தரைஸ்டு டீலர்ஸ் இருக்காங்க.
அதுதான் நிறைய கஸ்டமர்ஸ் கேக்குறது நம்மகிட்ட.
இப்ப car, commercial vehicles, school van, college van, இப்ப வந்து ஃபேக்டரிஸ்ல யூஸ் பண்ற பஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க எந்த இடத்துல வாங்குனீங்களோ, எந்த டீலர்கிட்ட வாங்குனீங்களோ அவங்ககிட்டயே கொடுத்து நம்ம பண்றது பெட்டர். அது போக வந்து கொஞ்சம் நல்ல பெரிய டீலர் உங்க ஊர்ல வந்து பெரிய கேரேஜஸ் வச்சிருப்பாங்க, அந்த மாதிரி ஆட்கள் வந்து டைஅப் வச்சிருப்பாங்க. ஸோ எந்த இன்சூரன்ஸ் கம்பெனில நான் அவங்க பாலிசி எடுத்திருக்காங்களோ அந்த இன்சூரன்ஸ் கம்பெனில எங்கெங்கெல்லாம் வந்து கேஷ்லெஸ் டைஅப் இருக்கு அப்படின்றத நீங்க பாலிசி எடுக்கும்போது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ அங்க போய் நம்ம வந்து அந்த ப- நம்ம அந்த டாக்குமெண்ட்லாம் கொடுக்கணும். இந்த மாதிரி ஒரு டேமேஜ் ஆயிருச்சு அப்படின்ற மாதிரி கொடுத்து நம்ம ஆர்சி காப்பி, இன்சூரன்ஸ் காப்பி. அதே மாதிரி டிரைவர் வந்து வெளி ஆளுகள்லாம் ஓட்டிருக்க கூடாது. இப்போ ஒரு கம்பெனி வெஹிக்கிளா இருக்கு, கமர்ஷியல் வெஹிக்கிளா இருக்குன்னா ஆத்தரைஸ்டு அந்த டிரைவர் தான் ஓட்டிருக்கணும். ஸோ அதே மாதிரி எந்த பர்பஸ்க்காக அந்த வெஹிக்கிளை வந்து யூஸ் பண்றாங்களோ அந்த பர்பஸ்க்கு மட்டும்தான் யூஸ் பண்ணிருக்கணும். இப்போ வந்து ஆஹ் இப்போ ஸ்கூல் வேன் இருக்கு, ஸ்கூல் வேன்ல வந்து வேற ஏதோ ஒரு திங்ஸை வந்து ஷிஃப்ட் பண்றதுக்கோ வேற மாதிரி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிட்டு அதுல ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சு அப்படின்னா அதுல கிளைம் ரிஜெக்ட் ஆகிறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்கு.
மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு இருக்கிறது, வாடகைக்கு விடுறது, கிளைம் கண்டிப்பா ரிஜெக்ட் ஆகும்.
ஸோ அதை எல்லாமே வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ பிரைவேட் வெஹிக்கிள்ஸ், இப்போ நம்ம வச்சிருக்கிற டூ வீலர் ஃபோர் வீலர் வந்து இவ்வளவுதான். நம்ம வந்து இன்சூரன்ஸை வந்து கரெக்டா நீங்க ரெனுவல் பண்ணுங்க. அஹ் எங்கெங்கெல்லாம் வந்து கேஷ்லெஸ் டைஅப் இருக்கு, எங்கெங்கெல்லாம் நல்ல கேரேஜஸ் இருக்கு அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நல்ல கேரேஜஸ்ல வந்து நீங்க வந்து சர்வீஸ் பண்றதுக்கு விடுங்க. அதே மாதிரி கிளைம் இப்போ ஒரு டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா உடனே இன்ஃபார்ம் பண்ணுங்க. ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளார நீங்க வந்து இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு டோல் ஃப்ரீலயோ இல்ல யார் மூலியமா எடுத்தீங்களோ அவங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்து நீங்க வந்து அந்த கிளைம் வந்து ஃபர்ஸ்ட் ரெஜிஸ்டர் பண்ணணும். ஏன்னா அது இப்ப இப்போ ஒரு பத்தாயிரம் ரூபாய் டேமேஜ், இருபதாயிரம் ரூபாய் டேமேஜ்னா சர்வேயர் அனுப்பி அவங்க செக் பண்ணுவாங்க. இவங்க வந்து இப்போ உண்மையிலே இந்த மாதிரி டேமேஜ் ஆயிருக்கா, இது எப்ப டேமேஜ் ஆச்சு, இப்ப இந்த இன்சூரன்ஸ் கம்பெனி, ஏன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம ரெனுவல் பண்றோம், இவங்களோட இன்சூரன்ஸ் பீரியட்ல தான் அது டேமேஜ் ஆயிருக்கா, இல்ல போன வருஷம் டேமேஜ் ஆனதை வந்து இப்ப கிளைம் பண்றாங்களா அப்படின்றதெல்லாம் வந்து செக் பண்ணுவாங்க.
இந்த நோ கிளைம் போனஸ்ன்றதுலாம் இருக்குல்ல.
நோ கிளைம் போனஸ்ன்றது வந்து இப்ப நீங்க கிளைம் பண்ணல அப்படின்னா பாலிசி ரெனுவல் பண்ணும்போது பிரீமியம்ல ஒரு டிஸ்கவுண்ட் மாதிரி கொடுப்பாங்க, நோ கிளைம் போனஸ்ன்னு சொல்லி. அதான் நோ கிளைம் போனஸ்.
இப்ப லாஸ்ட் மந்த் கூட நம்ம கிட்ட ஒருத்தர் கமர்ஷியல் வெஹிக்கிள் இன்சூரன்ஸ் கேட்டாரு. அவர் கரெக்டா நம்ம கிட்ட அந்த கொஸ்டின் கேட்டாரு, கேரேஜ் வந்து எங்க டைஅப் வச்சிருக்கீங்க, அது எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்டாங்க.
ஆமா, நம்ம வந்து அந்த டீடைல்ஸ் எல்லாம் நம்ம கொடுத்துட்றோம், நம்ம ஷேர் பண்ணிடுறோம்.
ஆஹ் நாங்க அந்த டீடைல்ஸ் ஃபுல்லாவே அவர் கேட்டவொடனே கொடுத்தோம். அந்த மாதிரி எல்லா விஷயங்களும் நீங்க கேட்டு தெரிஞ்சுட்டு நீங்க எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் கிளைம் வரப்ப இருக்காது. நாங்க வந்து மோட்டார் இன்சூரன்ஸ் வந்து எல்லா டைப் ஆஃப் மோட்டார் இன்சூரன்ஸுமே, car, bike, school van, college bus, கமர்ஷியல் வெஹிக்கிள் எல்லாமே நாங்க ஆஃபர் பண்றோம். உங்களுக்கு என்ன ரெக்குயர்மெண்ட் இருந்தாலும் எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இப்ப இந்த வீடியோ பார்த்தோன்னே உங்க எல்லாரோட மைண்ட்லயுமே ஓடும், உங்க பாலிசி நம்ம இன்சூரன்ஸ் எடுத்திருந்தோம்னா பாலிசி டாக்குமெண்ட் எடுத்து நம்ம கண்டிப்பா படிக்கணும்னு. பாலிசி டாக்குமெண்ட் எடுத்து ஃபுல் டீடைல்ஸ் நல்லா படிங்க. நாமினி அப்டேட் பண்ணாம இருந்தா நாமினி அப்டேட் பண்ணுங்க. உங்களுக்கு பாலிசியில என்ன டவுட் இருந்தாலும் எங்களோட ஏஜென்சிக்கு நீங்க கால் பண்ணுங்க. அது மாதிரி உங்களுக்கு என்ன பாலிசி தேவைப்படுது, கொட்டேஷன் தேவைப்பட்டாலும் நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. நாங்க எல்லா டைப் ஆஃப் இன்சூரன்ஸ், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாமே ஆஃபர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு என்ன ரெக்யர்மெண்ட் இருந்தாலும் இன்சூரன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்க தாராளமா எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். ஆன்லைன் மூலியமாவே நம்ம பாலிசிஸ் எல்லாம் எடுத்துடலாம். இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு நல்ல ஒரு வீடியோ, ஒரு விழிப்புணர்வு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். Thank you from EngagExperts Insurance Agency.
Thank you.